அனைவருக்கும் வணக்கம். நான் Tsunami meenavan பேசுகிறேன் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்ம எங்கே இருக்கோம்னா, நம்ம கடற்கரையில் தான் நின்றுட்டு இருக்கோம். ஏல கடற்கரையில் வந்து மீன்கள் ரேட்லாம் ரொம்ப கம்மியாக போயிட்டுருக்கு. நீங்க கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி என்ன கிழமைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா புதன்கிழமை பார்த்துக்கோங்க. புதன்கிழமை எங்கள் கடற்கரையில் இந்த அளவுக்கு மீன்கள் ரேட் வந்து கம்மியாக போகுதுன்னா ரொம்ப ஆச்சரியம். ரொம்ப ரொம்ப கம்மியாக போகுது. இறாலெல்லாம் ரேட் ரொம்ப கம்மி தான். நீங்கள் பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்.
300, 300, 300 ரூபாய். 300, 300, 300, 300, 300, 300.
ஒரு வாரம் மட்டும்
250, 60, 70, 80. வேணுமா? ஒரு 30 ரூபா மட்டும் தான், 30 ரூபா. நிக்குமான்னு பார்த்துக்கோங்க. எடுத்துக்கோ.
5 ரூபா ஆச்சுண்ணா.
ஏ கிலோ 100, 100, 100, 100, 100, 100, 100. சின்ன தம்பி ஒரு சாப்பு 100 ரூபா. ஏ கிலோ, கிலோ யாருக்கு வேணுமா? 60, 100. 100, 100, படையப்பா, 100 அடிச்சா படையப்பா. 100 அடிச்சா படையப்பா, 100.
50, 50, 50, 50.
60.
ஏம்மா, 60, 70, 80. ஒன்று எடுத்துக்கோங்க, 80. 100, 100, 100, 100, 100, 100, 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா. 100, 100, 100, 100, 100, 100, 100, 100. வேணுமா? 110, 120, 120, 120. எடுத்துக்கோங்கம்மா. 120 மெட்ராஸ் ராணி அக்கா. அண்ணே, உங்களுக்கு தான் பண்ண. 60, 50, 50, 50, 50, 50, 50. 10 நிமிஷம் ஆயிரும், இதை கூட்டிட்டு தான் கூறுவேன்.
சரிண்ணே, சரிண்ணே.
60. காணாதா உங்களுக்கு? 100 ரூபாய் கேள்வி இருக்காமா? 100 ரூபா. 110மா. நண்டு 110, 110, அண்ணாச்சி எடுத்துக்கோங்க அண்ணாச்சி, 110. 20, 20, 20, 20. காரில் எடுத்து போட்டுருங்க. 10 கார், ஒரு 20 காரில் எடுத்து, 10 காரில் எடுத்து. முத்தக்கா. 160, 160, 160, 160, அயில. 160 ரூபாய், அயில, அயில, அயில. 160, 160. ஐயா, ஒரு 80 ரூபா தாங்க ஐயா. 160, 160, 160, 160, 160. அயில, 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 அயில. எனக்கு 100 ரூபாய்க்கெல்லாம் தர முடியாதும்மா. 170, 170, நூற்றி மீன் எடுத்து கிட்ட வைங்கம்மா. 170, 170. ஏம்மா 80, 190, 200, 10, 20, 30, 40, 250. அட்டே தாங்கம்மா.
அடி அடி அடி.
இருக்கு வாங்கிக்க போட்டுறாது. இதை கூட்டிட்டு போடுவாங்க. காலுக்குள்ளேயும் கைக்குள்ளேயும் போட்டு அது நல்லா இருக்காது. 80, 90, 390, 400 rupees. 410, 410, 420, 420, 420, 420, 420, 420 ரூபாய் எங்க அண்ணன் முத்தக்கதனக்கா.
ஏன் யாருக்காண்டு கேள்விக்கா? 100 100 100.
100, 100, 100, 100. முருகேசன் 100 ரூபாய். அட்டே தாங்க, அட்டே தாங்க, அட்டே தாங்க.
ஏ
260, 260. என்ன நல்ல பாருண்ணே. அண்ணே அண்ணே அண்ணே, 260, 260,
போதும், கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்ப்போமே.
260, 260. முத்தக்கா இதை ஒன்னோட நிப்பாட்டிக்கோங்க. அடுத்து போடு, ரெண்டு பாறை சேர்த்து போடுங்க. 60, 70, 80, 150. தொகை கிடக்கும்.
அதெல்லாம்
அவ்வளவா இல்ல தொகை கிடக்கான்னு கேட்க.
ஒன்று ஒன்று கிடக்குண்ணா. நல்ல நண்டு, நல்ல நண்டு தான்.
ஆனா கலப்பு நண்டை கேளுங்க. 100, 100, 100, 100, 100, 100, 100, 100, 100.
பூரா விளைஞ்ச நண்டு தான்.
உங்களுக்கு சொல்லுதானே. 100, 100, 100, 100, 100, 100, 100, 100.
நல்ல நண்டு.
ராணியக்கா எங்க ராணியக்கா? 110, 20, 120, 120, 120, 120, 120 ரூபா, 120 ரூபா, 120 ரூபா, 120. அண்ணா எடுத்துக்கோங்கண்ணே. 120 இறால் எதுண்ணே?
இறால் இந்தக்கா.
10, 210, 250, 60, அக்கா 260, 90, 300.
410 ஒன்று,
அண்ணா இருந்தா 300.
370 ஒன்றாக்கா.
ஓ, இப்பதான் முகத்தை கட்டி கொடுத்துருக்காங்க.
400, 300, 280.
500, 510, 510, 20, 520, 520, 550, 550, 500, 550 ரூபாய்க்கா.
100 ரூபா கிலோ. சரியா?
550, 60, 60, 60, 60, 60, 560, 70, 570, 80, 580, 90, 590, 600, 600, 600, 600, 600, 610, 640, 640.
130, 130, 130, 130, 130, 130, 130, 130. யாருக்கா இது? பிரியாக்கா இது எந்த அக்கா தானே?
வேணுமா மஞ்சப்பாறை 640, 620.
முத்துராமன் அக்கா எங்க? துறனக்கா எங்கக்கா?
ஆ, ரெண்டு தான் நல்லது.
ஏன் அடுத்த கிலோ 500, 500, 500, 500.
முத்தக்கா
ஏன் 300 ரூபாய் கேள்விக்கார் கேட்டு 300, 300, 300, 300, 310, 20 400.
இது யாருக்கா?
400 ரூபாய் கேள்வி இருக்கா? ராணிக்கா பெட்டால இருக்கா? 400.
இது யாரு?
சொல்லு.
சேர்த்து வைக்க முடியாத.
இது அடுத்த பாரு 600 ரூபாய்க்கா. ஏ மெட்ராஸ் எவ்வளவு ராணிக்கு எவ்வளோக்கா?
400.
நான் வாங்கிக்கிறேன், நீ போங்க. குழம்பு மீன் வாங்கி தட்டு போறேன்.
400 400 400 400.
ஒரு நிமிஷம் நில்லுங்க. ஐயா.
குழம்பு மீன் தரண்டு.
அக்கா குயினாக்கா 400 400 அக்கா 410 400 அக்கா 410 ரூபாக்கா. அக்கா குயினாக்கா 50 60 70 அக்கா 470 70 470 80.
60 80.
ஐயா யாருக்காடு ஐயா 480.
இந்த பிள்ளைய நம்மள பார்த்து இவன் நிறைய கொண்டு வருவானே. பாட்டிமா போக மாட்டாங்க குதிப்பு கிடக்கும்போது.
200 300 300 300 400 எடுத்துட்டாக்கா.
கார்ல எவ்வளவு எழுதணுமா?
இதானே எழுதிருங்கண்ணா.
ஏ ராணிக்கா குதிப்பு வேணுமா? 400 ரூபா. ஏக்கா 400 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 400.
ஒரு நண்டு கிடக்கு.
எடுங்க.
அது எழுதுங்க.
என்ன சொல்ல ஏதாவது சொல்ல இருந்தாதானே உண்மை தெரியும்.
ஒரு நண்டு கேளுங்க எவ்வளவு?
ஏன் பாட்டி
310 310 ரூபா.
ராணியக்கா, ராணியக்கா, இந்த பாலை மீனை கேளுங்க.
5 குதிப்பு 310.
ஆமா, எவ்வளவு கேளுங்க. பெரிய மணலே எவ்வளவுன்னு கேளுங்க.
அடுத்த
ஏ ராணிக்கா 150 ரூபா. ஏ கட்டிக்காலா 150 150 150 150 150 150.
அடிச்சாச்சுண்ணா.
300 எடுத்துக்கோ.
எவ்வளவு வேணும்?
கொடுத்தாச்சு. ஏ கிலோ 100 100 100 100 100 100 100. ராணிக்கா குதிப்பா ராணிக்கா வெறும் 100 ரூபாக்கா. ஏ 400 400 400க்கா குயினாக்கா. நான் அடிச்சே கேட்க கூடாது. சின்னதை கக்குன்னு திங்க முடியுமா? அதே மாதிரி தான் அது.
அடிச்சுட்டியான்னு தான் கேட்டேன்.
குதிப்பேக்கா. ஏன் 400 400 400 400 400 400 400 400 400 ஒன் மேன் ஆர்மி. ஆமா போயிட்டாங்க. ஏன் 400 ரூபா கேள்வி இருக்கா? 400 குதிப்பே 400 400 ஐயோ 400 40 50 450 450
சரி, 200. அண்ணே நிறைய சாலை வருது, வாங்கினேன் வைக்க.
60 460 460.
கொண்டு போங்க கும்பலாடா.
வேற அடே வேற இருக்காங்க. ஏன் 300 300 300 குதிப்பே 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 300 300 310 20 30 40 50 முத்தனை 350 ரூபானே. இக்கா 60 இக்கா குயினாக்கா 360.
பாப்பா எத்தனை குதி போயிடுக்குன்னு பாப்போம்.
18 குதிப்பு இருக்கு. 360
100 100 100 2 100
300 எத்தனை என்னங்க?
14 தான்.
2 100 250 250.
அவன் முதலமைச்சருக்கு ஆனவன 80 90 400.
அடே கள்ளப்பாறை
சரி, ஒரு தடவை அவ்வளோ போடுங்க.
மீன்
இங்க மண்ணாக்கி போட்டுருக்க.
வாழை மீனை கேளுங்க, 100 ரூபா. வாழை மீன் 100, 110, 120. வாழை 130. வாழை மீன் 130. வாழை 130. வாழை மீன் 130.
140. வாழை 140. ஐஸில் வச்சதுதான்.
போடு போடு, 140க்கு போடு.
140. பாறை மீன் 300. பாறை மீன் 300 ரூபா.
என்கிட்ட இவ்வளவு பையன் நிறைய இருக்கு.
பாறை மீன் 300.
இந்த மாதிரி பாறை சும்மா போ.
ஓண்டை இருக்குன்னா போய் ஒடி அவன் கத்த சொன்னான்.
ஆமா, வாழை
பாறை மீன் 300. பாறை மீன் 300 ரூபா. பாறை மீன் 300. பாறை மீன் 300. ஏ காளியக்கா, பாறை மீன் 300. நாலு பாறை 300.
100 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 110, 120, 30, 40, 50, 60, 160, 160, 160, 70.
பாறை 300 300 300. நாலு பாறை 300.
அந்த எடுத்துக்கோங்கண்ணே.
நாலு பாறை மீன் 300 ரூபா 300 ரூபா 300.
இன்னும் பேச்சால 50 50 50 50 60. ஆமா, 50, 60, 70, 80. ஒரிஜினல் பேச்சால 90 ரூபாய் ராணி அக்கா.
அயல மீன் 200. அயல மீன் 200. அயல மீன் 200. அயல மீன் 200.
பேச்சால 50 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 50.
அயல மீன் 200. அயல மீன் 200. அயல மீன் 200.
பேச்சால 50 ரூபாய் 50 ரூபாய் 50 ரூபாய் 50 ரூபாய்.
அயல மீன் 200. அயல மீன் 200. அயல மீன் 200. ஆ? அயல மீன் 150. அயல மீன் 160. அயல மீன் 160.
ரமேதா சரியா? 20 20 20 20 20 20 20 20.
அயல மீன் 160. அயல மீன் 160. அயல மீன் 160. அயல மீன் 160.
பெரிய முக்கா பேச்சால நண்டு 60 60 60 60 60 60 60 60 60 70 70 70 70.
ஜலமகா. அயல 160. அயல 160. அயல மீன் 160. 160 காலிக்கா.
அண்ணன்
ஏ முருகேசனா, அயல 160. அயல மீன் 160 காலிக்கா. 160. ஆ?
எது பேச்சால உங்களுக்கு? பேச்சால கடை கூறி விடுதேன். சரியா?
300 ரூபா.
400 400 400 இறாலு 400 இறாலு 400 400 சேரி சமம் 400 400 410 20 30 40 440 440 440 440.
பாறை மீன் 300. பாறை மீன் 300 ரூபா. பாறை மீன் 300. பாறை மீன் 300 ரூபா. பாறை மீன் 300. பாறை மீன் 300.
இறால் பேர
பாறை மீன் 300. பாறை மீன் 300.
50 60 460 460.
பாறை மீன் 300.
அண்ணன் எடுத்துக்கோங்க. 460 ரூபாய்க்கு பேர இந்த
பாறை மீன் 300 ரூபா. பாறை மீன் 300. பாறை மீன் 300. பாறை மீன் 300.
சரியா? 470 200 200 200 200.
ஆ 200 கூறுங்க. 250 கூறுங்க.
250.
300. பாறை மீன் 300 ரூபா. பாறை மீன் 300. பாறை மீன் 300. பாறை மீன் 300 ரூபா. ஆ
ஏம்மா இங்கிட்டு வாங்கம்மா, இரிச்சா மாட்டு வாங்கம்மா.
250, 250, ரெண்டு பேரும் 250, 260, 270, 270, 270, 280, 90, 300 ரூபா, 300, பாறை 300, 300 ரூபா கழிக்கா, 310, 20 கீழாவும்.
இது யாரு கேள்வி? அண்ணே பேச்சாலே கேளுங்க ராணியக்கா. என்ன ராணியக்கா? அண்ணே பேச்சால கேட்க அவ்வளவுதான். பேச்சால கிடக்கட்டும். வேற மீன் அடியா?
ஏ பாறையும் ஜீலா கேளுங்க 500 ரூபா. பாறை ஜீலா 500, பாறை ஜீலா 500 ரூபா, பாறை ஜீலா 500, பாறை மீன் ஜீலா மீன் 500, பாறை மீன் ஜீலா மீன் 500, பாறை ஜீலா 500.
ஏன் 300 போடுங்க.
ஆ கடலை மிட்டாய் வியாபாரமா இது? ஐயோ.
நானும் தான் சொல்லியிருக்கேன் கேட்கறது.
நான் ஏ பாறை வெலை மீன் நகர 300 ரூபா. பாறை வெலை மீன் நகர 300, பாறை வெலை மீன் நகர 300 ரூபா. பாறை வெலை மீன் நகர 300,
500 ரூபாய், 500 ரூபாய், 500 ரூபாய்.
பாறை மீன் வெலை மீன் நகர 300, பாறை மீன் வெலை மீன் நகர 300, பாறை மீன் வெலை மீன் நகர 300, பாறை மீன் வெலை மீன் நகர 300.
கேள்வியா நான் ஒரு 50 ரூபா குறைச்சு கொடு.
70, 280, 290, 300 ரூபா, 300 உயிர்னா 300, 310, 310,
200 கேள்வி இருக்காமா? 200.
ஆ கொண்ட
320, 320, 330,
220 20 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
40.
340, 340, 340, 350, 360, பாறை 360, பாறை 360, பாறை 360, பாறை 360.
20 200 20 20 20.
கேள்விக்கா முறி. காலு 300 ரூபா. காலு 300, காலு 300, காலு 300, காலு 300 ரூபா. காலு 300,
250 ரூபா கொடுண்ணா,
காலு 300, காலு 300 ரூபா. காலு 300, காலு 300 ரூபா.
கண்ணாடி பாறைய பாரு.
காலு 300,
280 ரூபா, 400 ரூபா வேணுமா?
காலு 300 ரூபா. காலு 300, காலு 300, 50,
கேளு 260 வஞ்ச உருட்டு பாரு. 260.
ஏ 100 அடி.
150 கேள்வி.
சரி அடிச்சிடு.
160, ஓர 160, ஓர 170, 180, 200 ரூபா. 210, 210, 220, 230, 40, 250.
30 ஐயா, 50.
260 கேட்காங்கல்ல. 260, 280.
ஏன் யாருக்காடு இருக்கா?
கண்ணாடி பாறை 300. கண்ணாடி பாறை 300 ரூபா. கண்ணாடி 310. கண்ணாடி பாறை 320. கண்ணாடி பாறை 330 30. கண்ணாடி பாறை முந்நூற்றி என்ன ரூபா தாங்க. 400, 410, 420, 430, 440, 440,
முடியாது, அடிக்குவா.
பெருசா எடுத்தாச்சு.
440, 450, 460, 470,
50 அடி, 50 அடி. 70.
ஏ முடியாதா?
480, 490, 500 ரூபா.
300 ரூபா. 300 300 300 300 300 250 250 250 250 250 250 60 60 400 260.
500. ரெண்டு பாறை 500 ரூபா. ரெண்டு பாறை 500. 510, 520, 530, 530. ரெண்டு பாறை 530. ரெண்டு பாறை 530.
350 350 350 350 350 350 350 60 60 60 400 அடிக்கிட்டா? 400 400 400 400 400 400 410 410 420 420 420 420 420 420 420 420 420.
ஆளகாலங்க 300 ரூபா.
ஹலோ, படையப்பா 420 90 வேணுமா?
300, 380, 380 காலிக்கா 380.
ஏ கிள கிள அடிக்கிட்டா 300 ரூபாய்க்கு வேணுமாடா? 300 ரூபாய்க்கு
எடுத்துட்டேன். நான் ரெண்டு மூணு தொகை எடுத்து.
ஐயா 300 ரூபா கேள்வி இருக்காரு கேட்டா 300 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
ஆளு கேட்டாங்களே, எடுங்க. நீங்க பார்த்துக்கிட்டே தான் நிப்பாங்க,
250 அடி.
300 கேள்வி இருக்கா?
எடுக்கவே மாட்டாங்க.
300 கேள்வி 50 ரூபா. 300 300
250. எடுங்க.
100 100 பெருசாடு 100 100 100 100 100 100 100 100 100. அது 6 8 கீழே கிடக்கு. 100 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 100. ஐயா குதிப்புக்காரில் 100 100 100 100 100 100 100 100 100 110.
வாழாடி.
ரெண்டு சாத்தி எவ்வளோ அடிக்கிறது தம்புனே?
போதுமா பாருங்க.
110. ஒரு கூட்டம் அதான் 110.
120.
20 30 40 50 60 70.
அவ்வளோ.
நல்லா 100 ரூபாயா? ஐயா ரெண்டே வெறும் 100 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 110 110 20 நல்லாண்டு 120 130 130 40 50 60 160.
110.
எண்பது கேள்வி இருக்கா?
இதெல்லாம் குறைக்காதீங்க. அவன் கடிச்சுன்னு துப்பி நாளைக்கு வேற வேற கொண்ட வீதம் விடுறான்.
70 கேள்வி.
முடியாதுண்ணே. ஏன் அயல 100 ரூபா கேள்வி இருக்கா இருக்கா?
அது எடுங்கடே.
எடுங்கண்ணே எடுங்கண்ணே, நல்ல மீன்.
110, 110, 120, 130.
போதுமாமா? சரி சரி சரி. பேச்சியப்பா அது 200 கொடுத்துட்டேன் ஐயா.
அக்கா ரொம்ப ஆசைப்படுறா போட்டுமானே.
கொடுத்து விடுங்கண்ணே. போட்டிருக்கேன். இந்த பாறை பிரபுண்ண பாருங்கண்ணே.
210, 20, 30, 50, வெறும் 250,
140, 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 140.
250. சின்னது. ஆ இல்ல 60, 70.
இன்னைக்கு பௌர்ணமி பத்திலாக்கா?
அவர்கிட்ட கொடுத்துருங்க.
பௌர்ணமி சிவனுக்கு அன்னாபிஷேகம். 140, 140, 140, 140, 140, 140, 100.
ஆனந்த் ஆனந்த பையன் காட்டுங்க.
எவ்வளவு வரணும்?
ஒரே நிமிஷத்துல பயிற்சி வரேன்.
ஏ முருகேசனா அண்ணா, முருகேசன்
போடு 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 போடு. 60, 260. ஏ யாருக்கா ஆனந்த் சேர்த்தடிக்குவா? 260, 260. வேணுமா வேண்டாமா?
140.
வெண்ணில போட்டா அப்படி தொலை தொலை சூப்பரா வந்து 260.
எடுக்கணே எடுக்கணே எடுக்கணே.
ஏ பழைய முடியாது, நான் கேம்ப்டனே.
எங்கடா
இங்க வா, வந்து பாரு. அங்கிருந்து கேட்க கூட என்ன இங்க வாங்க.
அள்ளி உள்ள போடுங்க. அது புரிந்தா போதும், மறு பேச்சே கிடையாது. இவ்வளவு நேரம்
ஏன்னா வெறும் 260 ரூபா ஒரு கிலோ இருக்குண்ணே. எடையை போட்டு போடுதாருண்ணே.
ஏமா 140, 40, 50, 50, 50, 50, 50, 50, 50, 50.
ஐயா ஏன்னா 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 ஒரு கவர்ல கட்டி அப்படியே எடுத்துனாங்க.
அண்ணே குழம்பு
வாங்கண்ணே. கொடுவா வேணுமாடாமா ஐயா?
மஞ்சப்பாறை மஞ்சப்பாறை 200. ஒரு அண்ணன் பாறை கட்டாவலங்க அண்ணன் கேளுங்கண்ணே. 200 200 3 பாறை 200 200 200 200 200 200 200 200 200 மல்லியாக்கா 200 3 பாறை 200 200 200. ஆ ஆ 210.
ஐயா
அண்ணே அட்டையை தாங்கண்ணே. 210 முருகேசன் அண்ணே. முருகேசன் வர வர வந்துட்டு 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 கேட்க மாட்டாங்க போல அண்ணே.
வரேன், ஒண்ணே கொடுங்க. ஏ முன்னாறு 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 கொடுவையா எவ்வளோ?
நானே யாராவது வந்து வாய் வைப்போம்னு பார்த்தா கேட்க வாரண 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 ஒரு நிமிஷம் சமாதானப்படுங்க.
ஐயா முரியாசா கூட எவ்வளோயா?
நாலு தோவை கூறிட்டேன் பண்ண பயப்படியே.
படையப்பா, ஏ படையப்பா வெறும் 300. சம்மணம் போட்டு உட்காருங்க அப்படின்னா கால் வலிக்காது. நின்றுட்டே இருந்தா கால் வலிக்கும். குத்த வச்சு உட்காந்து கால் வலிக்கும்.
300 300 300
சம்மணம் போட்டு ஈஸியா இருக்கும். நான் முருகேசனா 200 ரூபா கேள்வி இருக்கா? 200, 200, 210, 20, 30, 40, வெறும் 240 ரூபா. 250, 60, 70, 80, 90. ஏன் 290 ரூபா கேள்வி இருக்கா? உங்களுக்கு 50, 80, 680, 90, 700 அடிக்குதா?
340 340 50 ரூபா கொடுங்க. 350 கேள்வி 300 அண்ணன் எடுத்துக்கோங்கண்ணே.
700, 710.
350
என்ன முத்தனா 3 மீன் 710 ரூபா. ஆனந்த 3 மீன் 710 ரூபா.
50 ரூபா நான் கொடுத்துருந்தேன். 240
ஏன் 710, 710, 710, 710, 700, 710.
8 13 300 300 430 தானே.
யாருக்காடுமா? ஏன்னா முத்தண்ணா 710 ரூபாய் கேம்டனே. ஏன் முரியாசா? ஏ 7 மீன் 710 ரூபாயா பாரு.
200 300 380 50 430 430 430.
இங்க வந்து பாரு. ஆமா வயிற்றுக்குள்ள எவன் சாப்பிடும்? ஐயா முன்னூறு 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 படையப்பா 300 முன்னூறு அடிச்சிருவா. ஐயா 300, 310, 20, 30 முன்னாடி
வலையில பட்டுருச்சு, வலையில பட்டு.
யாருக்கு தெரியும் வலையில பட்டு.
4 பேரை 200.
முன்னூறு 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 7 கட்டு. பாய் பூரா 400 ரூபாயா? 7 பீஸ் 400 ரூபாயா?
கேட்கல 400, 400, 400, 400, 400. 300 முறைக்கா நீ. 98. 7 கட்ட 410. 20. 2 புள்ளி. நாளைக்கு 4000.